உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மையை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, குரு பகவான் உங்களது ராசிக்கு 9ஆம் இடத்துல நின்று அவர் இப்பொழுது மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வரக்கூடிய இந்த 2024வது வருடம் மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி அவர் உங்களுக்கு ரிஷபத்தில் நின்று எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறார்ன்றதை பார்த்தீங்கன்னா, குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 10இல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஆக பதவி பறி போயிடுமா? 9இல் இருந்த குருவே நம்ம பெரிய லெவலில் மேன்மைகள் அடைய முடியாத நிலை. காரணம், அங்கே ராகுவும் வந்தார், அவரோட இணைச்சார். குரு கொடுக்க வேண்டிய சுபத்தன்மையை ராகுவால் இழந்ததுனால கிடைக்க வேண்டிய பல நற்பலன்களை அடைய முடியாத நிலைக்கு ஆளானீங்க. இருந்தாலும் பல பேர் வாழ்க்கையில் சாதனைகளை உண்டாக்கினீங்க. காரணம், உங்களது வாழ்க்கையில் உங்களுக்கு திசா புத்திகளினுடைய பலம் அதிகமாக இருந்ததுனாலையும், அதே சமயம் சிம்மராசி என்பவர்களுக்கு அந்த குரு பகவான் அந்த இடத்துல இருந்த பரல்கள் வலிமையாக இருந்ததுனாலையும், அப்போது 10இல் குரு வந்தால் பதவி பறி போயிடுமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கும். பதவி பறி போயிடுமானா அப்படி கிடையாது. குரு நின்ற இடத்தை கெடுப்பான், பார்த்த இடத்தை கொடுப்பான்னு சொல்லுவாங்க. குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும். அப்போது குரு பகவான் நின்ற இடம்ன்றது 10ஆம் வீடு, தொழில் சார்ந்த இடம். அவர் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். 2, உங்களது தனஸ்தானத்தை மட்டும் அல்லாம உங்களது 4ஆம் வீட்டில் டைரக்டா 7ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்போ 4ன்றது அந்தஸ்து மரியாதை சார்ந்த இடம். ஒருத்தருடைய ஆஸ்திகள், மண், மனை, பூமி சார்ந்த வீடு வரைக்கும் அமைப்புகள் உடைய இடம். சுகஸ்தானம், நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் தன் தாய் வழி உறவு முறைகள் சார்ந்த இடம். இது இல்லாமல் ஜீவனாம்சங்கள், இந்த ஆடு மாடு அந்த கோழி, இந்த அமைப்புகள் இது எல்லாமே அந்த இடத்தை சார்ந்தது. அப்பேற்பட்ட இடத்தையும் பார்க்கிறார். அதற்கு அடுத்தது அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களது சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். எதிர்ப்பு போட்டி போறாங்க. அப்போ இந்த இடங்கள் அவர் பார்க்கும் பொழுது இந்த இடத்தை எல்லாத்தையும் பலப்படுத்தி அந்த ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிர்ப்பு சத்துரு போட்டி பொறாமைகள் எல்லாத்தையும் உடைச்சி உங்களுடைய பலத்தை அதிகரிப்பார். அதே சமயம் குரு அந்த இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத தொழில் வேலை சார்ந்த ரீதியில ஒரு பயமும் ஒரு மதிப்பும் ஒரு மரியாதையும் ஒரு எச்சரிக்கையும் கூடும். அது கூடணும், கூடியே தீரணும். ஏன்னா பதவி பறிப்போன்றது இருக்கிற பதவி பறிப்போயிடும். ஆனால் அந்த பதவிக்கும் மேல் உங்களுக்கு பதவி கிடைக்கும். இந்த நிலை மாறி இதற்கு அடுத்த நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுன்றது உங்களுக்கு பொருந்தும். ஏன் இதை சொல்கிறேன்னா உங்களுடைய முயற்சிகளை பொறுத்து தான். இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய வேகத்தை அதிகரிக்கணும். உங்களுடைய முயற்சிகள் இன்னும் பலப்படுத்தினால் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். ஆனால் அதே இடத்தை நீங்கள் அசால்ட்டாகவோ நாம் கொஞ்சம் கவனக்குறைவாகவோ இருந்தால் கண்டிப்பாக அந்த பதவி அந்த இடத்திலிருந்து அது பறிபோய் இன்னும் சற்று கீழே வரக்கூடிய சூழல்கள் உண்டாயிடும். அதை மனசில் வச்சுக்குங்க. ஏன்னா குரு பகவான் நேர்மையான ஒரு கிரகம். இப்போ ராகுவோ சனியோ இருந்தால் அவங்க கொடுக்கணும்னு நினச்சா, ராகுலாம் கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அவர் எங்கே இருந்தாலும் எப்படி தான் கொடுப்பாருன்னே தெரியாது. அது குறுக்கு வழியில் கொடுப்பார். சிலர் வந்து தவறான தொழில் வேலையை சார்ந்த ரீதியில் செய்து அதில் திடீர்னு அதிர்ஷ்டங்களை அடைவாங்க. அந்த மாதிரி சிலர் திடீர் ஜாக்பாட் இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் குரு பகவான் அப்படி கிடையாது. நேர்மை, உண்மை, உழைப்பு, புகழ், பேரும் புகழோட செல்வம் செல்வாக்கோட உண்மையான ஒரு உறுதுணையான ஒரு அருமையான ஒரு கம்பீரமான ஒரு மேன்மையை உண்டாக்குவார். அது குரு பகவான் மட்டும்தான் அந்த அமைப்புகள் உண்டாக்குவார். அதனால் உங்களுடைய முயற்சிகள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால், உங்களுடைய உழைப்பு பலமானதாக இருந்தால் 100% இன்னுமே அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நீங்கள் கண்டக சனியை சந்திச்சிட்டீங்க, அதற்கு முன்னாடி அஷ்டமத்தில் இருந்த குருவையும் சந்திச்சிங்க. இதில் உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல இருந்த கேது பகவானால் பல பிரச்சனைகளை சந்திச்சிங்க. கடந்த 5 வருஷமாக இந்த பிரச்சனைகள் உங்களை கண்டினியூவாக சூழ்ந்து வந்தது. சிம்ம ராசினா சுமைதாங்கிகள், தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்வீங்க. உங்களால் வாழ்ந்தவங்க பல பேர், கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்கள், நீங்கள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது மற்றவங்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்தீங்க. ஏன் மற்றவங்க பிரச்சனையை சரி செய்து இன்னைக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சவங்க இன்னைக்கு பெரிய லெவலில் இருக்கிறாங்க. ஆனால் அதே கடந்த காலகட்டங்களில் நடந்த சில சரிவுகளால் இன்னைக்கு உங்கள் நிலை நீங்கள் நினச்சி பார்க்காத சரிவுகளை சந்திச்சு இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி நிற்கக்கூடிய இந்த நிலையில் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட யாருமே இங்கே இல்லை. எல்லாருமே உங்களை பார்த்து விலகி நிற்கக்கூடிய சூழல், ஒதுங்கி நிற்கக்கூடிய சூழல், உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலை, சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் எல்லாருக்கும் நடுவில் நீங்கள் முதன்மையான நிலையில இருந்து உங்களை முன்னாடி வச்சு எல்லா வேலைகளையும் செய்தாங்க. இன்னைக்கு நீங்கள் எல்லாத்தையும் விட்டு விலகி நிற்கக்கூடிய சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. காரணம் கடந்த காலகட்டங்களில் நடந்த சரிவுகள். காரணம் என்னன்னா, தொழில் ரீதியில் நீங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து தான் செய்தீங்க. நீங்கள் வழிகாட்டி அந்த வழியில் போனவங்க இன்னைக்கு ஸ்டாராக இருக்கிறாங்க. அதே போல் நீங்கள் எடுத்த முடிவுகள் நீங்கள் சரின்னு செய்து சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க. கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் செய்த நீங்கள் ஏன் பல டெண்டர் எடுத்து அதுவும் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பல கோடிகளில் டெண்டர் எடுத்து செய்த நீங்கள் இன்னைக்கு எல்லாமே அப்படியே பிளாக் ஆகி எதையுமே செய்ய முடியாத நிலைக்கு ஆளாகி என்ன செய்யறதுன்னே தெரியலன்ற ஒரு சூழலுக்கு ஒரு மனநிலைக்கு ஆளாயிட்டீங்க. படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குது, ஒன்றும் புரியலை, எல்லாமே கூடி வர மாதிரி இருக்குது, அப்படியே வந்து காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகுது. ஆக ஏதோ ஒன்று நம்மளையும் தாண்டி நம்மளை பிரேக் பண்ணக்கூடிய நிலைகள் கண்ணுக்கு தெரியுதேன்ற ஒரு மன வலி வேதனை. அப்போது ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் சாதிச்சிடலான்ற நினைச்ச உங்களுக்கு இப்போ கிடைச்ச இந்த குரு பெயர்ச்சியும் இதனுடன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அந்த குரு பகவானது பார்வையும் இதில் ரெண்டாம் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த பார்வையினுடைய தனம் மேன்மையும் உங்களுக்கு கிடைச்ச வரம். அப்போது இதுவரைக்கும் தொழில் ரீதியில் இருந்த அந்த வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஒன்று, அந்த பிரச்சனைகள் ரீதியில் இருக்கக்கூடிய ஆறாம் வீட்டை பார்க்கக்கூடிய அந்த குரு பார்வையால் அந்த எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் விலகும். ஏன்னா சிம்மராசி அன்பர்கள்னா தன்மானத்திற்கு கட்டுப்பட்டவங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு யார் எது குடுக்கல் வாங்கல் ரீதியில் எந்த தடைகள் இருந்தாலும் வாங்கின இடத்துல கொடுத்த இடத்துல கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க. பர்ஃபெக்டாக அது இன்ட்ரெஸ்டாக இருந்தாலும் சரி அசலாக இருந்தாலும் சரி கொடுக்கணும்னா கொடுத்துருவீங்க. அந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணீங்க. இதற்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் வாங்கக்கூடாதோ எங்கெங்கெல்லாம் கேட்கக்கூடாதோ எல்லாத்தையும் கொடுத்து வாங்கி அந்த நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றி கொண்டு வந்தீங்க. ஆனால் இடையில நடந்த நெருக்கடிகளால் பண நெருக்கடிகளுக்கு ஆளாகி கொஞ்ச காலமாகவே என்ன செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கு நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இருந்த இடத்துல ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலை, உங்களுக்கே அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலை, உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களோட வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு நிலை. இது எல்லாத்தையும் கடந்து பல அவமானங்களை சந்தித்து நிற்கிறீங்க. இதை எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் தனம் பெருகும், செல்வம் செல்வாக்கு உயரும். உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கறதுனால அந்தஸ்து மரியாதையை உண்டாக்கிடுவீங்க. மீண்டும் தொழில் ரீதியில் டாப் லெவலுக்கு போயிடுவீங்க. பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திருவீங்க. ஏன் தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சில பாதிப்புகள் எது எடுத்தாலும் ஆரம்பித்தா ஒன்றும் மிஷினரியில் பாதிப்பு வரும், இல்லை உங்ககிட்ட வேலை ஆட்கள் கரெக்டான மூமெண்ட்டுக்கு வரமாட்டாங்க. இது இருந்தால் அது இருக்காது, அது இருந்தால் இது இருக்காது, எல்லாம் இருந்தால் வரவு செலவு ரீதியில் ஏதோ ஒரு பிரேக் ஆகும், இல்லை பொருள் எடுக்கிற இடத்துல பிரச்சனை வரும், கொடுக்குற இடத்துல பிரச்சனை வரும். இப்படியே தான் கடந்த காலகட்டங்களில் பாதிக்கப்பட்டீங்க. இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% இதில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் விலகும், உங்களுடைய மதிப்பு மரியாதை பெருகும், தனம் செல்வம் செல்வாக்கு உயரும். காரணம், ரெண்டாம் இடம் தனத்திற்குரிய இடம், நாலாம் இடம் செல்வம் செல்வாக்கு மதிப்பு மரியாதைத்திற்குரிய இடம், ஆறாவது இடமா அந்த ஒன்பதாம் பார்வை வந்து உங்களுடைய எதிர்ப்பு போட்டி பொறாமைகளும் உங்களுடைய நோய் நொடிகள் கடந்த காலகட்டங்களிலிருந்து ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய இடம். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு கடன் சுமைகள் தீரக்கூடிய இடம். ஆக இந்த பார்வைகள் உங்களுக்கு 100% வெற்றி அளிக்குது. அடுத்தது உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் வேலையில் இருந்த சிக்கல்கள், அந்த சிக்கல்கள் வந்து உங்கள் முயற்சியால் சரி செய்திருவீங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சனி பகவானது பார்வையை பார்த்தீங்கன்னா அவரது பார்வையும் கரெக்டாக உங்களுக்கு நாலாம் வீட்டில் தான் விழுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசியை தான் சனி பகவானும் பார்க்கிறார். குறிப்பாக அந்த சனி பகவானது பார்வை உங்களது ஒன்பதாம் வீட்டிலும் விழுது. அப்போ வேலை சார்ந்த ரீதியில் நீங்கள் உழைப்பாளியாக மாறுவீங்க. உங்களுடைய ரிஸ்க் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. உங்களுடைய பலம் இன்னும் பெருகும். உங்களுடைய முயற்சி வெற்றிக்கு சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அனுகூலமாக இருக்கும். அதே சமயம் சனி பார்வை லக்னத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய வேலையை சற்று மங்க வைக்கவும் முயற்சி பண்ணும். எப்படின்னா இப்போ உடனே எடுத்து செய்கிற வேலையை சரி கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். அந்த எண்ணங்களுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. எதை செய்யணும்னு நினச்சாலும் அப்போவே செய்யுங்க. அதே நேரத்திலேயே முயற்சி எடுங்க. குறிப்பாக வண்டி வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையுடன் எடுங்க. எட்டாம் இடத்துல ராகுவும் ப்ளஸ் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் அந்த வண்டி வாகன ரீதியில் சற்று நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமண ரீதியில் சில தடைகளை சந்தித்த உங்களுக்கு இந்த குரு பகவானது குடும்ப ஸ்தானத்தை பார்க்கக்கூடியதுனால உங்களுக்கு குடும்ப விருத்தி உண்டாகும். குடும்ப விருத்தி உண்டாகிறது மட்டும் இல்லாமல் வம்ச விருத்தியும் கிடைக்கும். திருமணமாகி புத்திர பாக்கியத்துக்கு உண்டான வாய்ப்பும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாக கடந்த காலகட்டங்களில் திருமணமாகி சிறந்த மேன்மையில் வாழ்ந்த உங்களுக்கு யார் கண் பட்டதோ தெரியல, குடும்பத்தில் இருந்த நிம்மதி சந்தோஷங்கள் எல்லாம் இழந்து மூன்றாவது நபர்களால் தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, டைவர்ஸ் வரைக்கும் வந்து நிற்கக்கூடிய நிலையில் இருக்கிறேன்னு நினச்சி வருத்தப்பட்டவங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பார்வை, குடும்பம் மீண்டும் ஒன்றாக இணைந்து மற்றவர்களால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி நினைச்ச விதமான ஒரு நிம்மதி சந்தோஷத்தோடு வாழக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக திருமண முயற்சியை நான் சொன்னேன். அந்த திருமண முயற்சியில் கடந்த காலகட்டங்களில் திருமண ஸ்டேஜ் வரைக்கும் போய் ஏன் என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் நின்ன திருமணங்கள் பல சிம்மராசி என்பர்களுக்கு. அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் விலகி ஒரு திருமண மேன்மைகள் நல்லா அமையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் எனக்கு டைவர்ஸும் ஆயிடுச்சிங்க, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்குமான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% அதை சார்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கைக்கூடி வரும். மூவ் பண்ணுங்க. சிம்மராசி அன்பர்களே, குறிப்பாக சொல்லணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் தொழிலில் போடுறதா இருந்தால் கொஞ்சம் யோசித்து போடுங்க. அகலக்கால் வச்சிடாதீங்க. இருக்கிறத அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சி பண்ணுங்க. புதுசாக ஒன்று உருவாக்குறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா இந்த காலகட்டங்களில் எதையும் பெரிய லெவலில் அகலக்காலாக ரொம்ப பாரமான ஒரு நிலையை சுமந்து இறங்கி செய்ய வேண்டாம். இருக்கிறத உங்களுடைய உழைப்பால் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனீங்கன்னா, புத்திசாலித்தனத்தினால அடுத்த லெவலுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயம். காரணம், உங்களுக்கு கடந்த காலகட்டங்களிலே நிறைய அனுபவங்களை தாண்டி வந்துட்டீங்க. ஏன்னா நீங்கள் எப்பவுமே மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இந்த இழப்புகளும் இந்த பாதிப்புகளும், ஒரு மனுஷனுக்கு இழப்புகள்ன்றது ஒரு பாதிப்பு வரலாம், ஒரு இழப்பு வரலாம், அது இயற்கை. ஆனால் அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு இழப்புகளையே ரொம்ப சந்தித்து வந்த உங்களுக்கு அனுபவங்கள் நிறைய கிடைச்சிருக்கு. இந்த அனுபவம் போதும் வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கு. அது மட்டுமல்ல, பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சில சிரமங்களையும் மன உளைச்சலையும் கடந்து நிற்கிறீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் சில நல்ல காரியங்கள் தடப்பட்டு நிற்கிது. அது நடக்குமா, கைக்கூடி வருமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறவங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படலை என்ற ஒரு வருத்தம், அவங்களே ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நிலை உருவாயிடுச்சு என்ற ஒரு வருத்தம், இதுவும் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரியான ஒரு மேன்மைகளை அளிக்கும். கவலைகள் வேண்டாம். அவங்களுக்கு தொழில் வேலை சார்ந்த ரீதியில் பணம் கட்டியோ இல்லை அவங்க உண்டான முயற்சிகளுக்கு உண்டான வேலை கிடைக்கலையே என்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதை சார்ந்த வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டாயிடும். ஆக சிம்மராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையான அமைப்புகள் தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக வீடு கட்ட முடியல, பூமி வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகளும் கைகூடி வரும். மேலும் கடந்த காலகட்டங்களில் கடன் வாங்கி சில விஷயங்களுக்காக இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியாமலேயோ கடன் கட்ட முடியாமலேயோ தன்னுடைய டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் வச்சு இன்னைக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து வாங்காத இடத்துல வாங்கி கேட்காத இடத்துல கேட்டு அவங்களுடைய நாணய அதாவது நம்பிக்கை நாணயத்துக்காக அந்த பணத்தை கட்டியிருப்பீங்க. ஆனால் அந்த வச்ச டாக்குமெண்ட்டை திருப்ப முடியாத நிலைக்கு அவல நிலைக்கு ஆளாகி இந்த பிரச்சனையிலிருந்து சொத்தை எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியலையேன்ற ஒரு மனக்கலக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் உண்டாக்கிடுவீங்க, உருவாக்கிடுவீங்க. கவலைகள் வேண்டாம், மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் மருத்துவ சிகிச்சை சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க கடந்த காலகட்டங்களில். அதை சார்ந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்க வளரலையே, அவங்க வளர்ச்சி அடைவாங்களான்ற ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ளே இருந்தது. கடவுளுடைய அனுகிரகம் அடுத்தடுத்த காலங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமான காலமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். ஆக மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi ஓரளவுக்கு மேன்மையை அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதையும் தாண்டி உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப பலமானதாக இருக்கணும். புத்திரபாகிய ரீதியில் ஒரு மேன்மைகள் தரக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். ஆக தெய்வ வழிபாடுகள் அவசியம். முடிந்தவரை சனிக்கிழமை தோறும் கிளம்புடித்தால் உங்களுக்கு ரொம்ப ஒரு மேன்மைகள் கொடுக்கும். அந்த நாள் தெய்வ வழிபாடுகள் தெய்வத்துக்காக ஒதுக்கி வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மேற்கொண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன், உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் சொன்னது. உங்கள் ஜனன ஜாதகம்ன்றது இருக்கும், அதில் திசாபுத்திகள் இருக்கும், சர்வாச வர்க்கத்தில் எத்தனை பலன்கள் உள்ளதுன்றதை பொறுத்து தான் இந்த பலன்கள் இன்னும் மேன்மை அளிக்குமா இல்லை இன்னும் நெகட்டிவாக இருக்குமான்றதை பொறுத்து அமையும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆக சிறந்தது. அதனால் உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு வெற்றி அளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு எடுக்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% வெற்றிகள் அடைவீங்க. ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.